ஃபர்ஸ்ட் டைமண்ட் கண்டுபிடிச்சதே இந்தியன்ஸ் தான். கோல்கொண்டாவில் தான் கண்டுபிடிச்சாங்க. அதை எப்படி பட்டை தீட்டினாங்கன்னு இந்தியன்ஸ் தான் அதை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னால் யூரோப்பியன்ஸுக்கும் அமெரிக்கன்ஸுக்கும் அவங்க டைமண்ட் என்ன என்னன்னே தெரியாது.
சார், இப்போ டைமண்டில் வந்து லேப் கிரவுண்ட் டைமண்டும் இருக்குது, நம்ம வந்து ரியல் டைமண்டும் இருக்குது. இப்போ ஒரு முதலீட்டு பர்பஸ்க்கு நம்ம வாங்குறோம்னா எந்த டைமண்டு பெஸ்ட்டு? ஒரு லக்ஸரி தாட் ப்ராசஸோடு வாங்குறோன்னா எது பெஸ்ட்?
எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட்னா நேச்சுரல் டைமண்ட் தான்.
இந்த சென்டிமெண்ட் பேஸ்டாக டைமண்டை வாங்குறது அப்படின்றது உண்மையாலே ஒர்க் ஆகுதா?
ஸோ ஒரு ஒரு கல்லுக்குமே ஒரு ராசி இருக்குது, ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ அந்த எனர்ஜி நம்ம வந்து அந்த அஸ்ட்ராலஜி மூலமாக நம்ம பார்த்து அதை கணிச்சு அதை யூஸ் பண்ணால் ஒரு ப்ளஸ் தான் வரும், மைனஸ் வராது.
கலர் டைமண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன சார்?
அது 10வது 1 11வது இருந்தால் இது பரவாயில்ல, not first one.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தங்கத்தை பற்றி பேசும்போது நீங்கள் சொன்னீங்க, தங்கம் வந்து ஒரு முதலீட்டு பர்பஸஸ்க்காகவும் நீங்கள் வந்து தங்கம் வாங்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இன்னொன்று பேரலாக பார்த்தோம் அப்படின்னா டைமண்ட் மார்க்கெட்டும் பூம் ஆகிட்டு இருக்கு. அதுவும் லேப் கிரவுண்ட் டைமண்டுன்றது இப்போ நிறைய இடங்கள்ல அந்த கடைகளை பார்க்க முடியுது. ஸோ டைமண்டுக்கான அந்த இன்ட்ரெஸ்ட்டும் மக்கள் மத்தியில் இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ டைமண்டை பொறுத்தவரையில் அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டா இல்லை வந்து ஒரு லக்ஸரி ப்ராடக்டா அவங்க பார்வையில்?
அது கண்டிப்பாக ஒரு லக்ஸரி ப்ராடக்ட் தான். இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்க முடியாது. ஆனாலுமே லக்ஸரி ப்ராடக்டில் அதுதான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ ஒரு ஹை அண்ட் கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஷோரூம்லேருந்து எடுத்து வெளியே எடுத்த உடனே 30% போயிடும். இல்லாட்டி ஒரு ஹை அண்ட் வாட்ச் வாங்குறீங்க, அது 30 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறீங்க, அது திருப்பி விற்கணுன்னா உங்களுக்கு அதையும் உங்களுக்கு 50% தான் உங்களுக்கு. இல்லாட்டி பேக் வாங்குறீங்க, இல்லாட்டி புடவை தான் வாங்குறீங்க, எது கொடுத்தாலுமே உங்களுக்கு வந்து அதெல்லாமே லக்ஸரி தான். ஆடம்பரமாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், இருக்கலாம்.
கடை கதவை வந்து திறந்து வெளியே வந்துட்டாலே போச்சு பாதி விலை.
ஆமாம், 30% மினிமம், 30% ஸ்டார்டிங் 30%. ஆனால் டைமண்ட் அது இல்லை. லக்ஸரி உங்களுக்கு ஒரு 10 இயர்ஸ் கடந்து உங்களுக்கு மேபி அந்த சேம் வேல்யூ கிடைக்கலாம், மேபி ஒரு 5% கம்மியும் கிடைக்கலாம், ஒரு 10-20% கம்மியும் கிடைக்கலாம். ஒரு 10-20% ப்ளஸ் மைனஸில் உங்களுக்கு டைமண்டோட வேல்யூ எப்பயுமே ஹோல்டாக இருக்கும்.
சார், இப்போ டைமண்டில் வந்து லேப் கிரவுண்ட் டைமண்டும் இருக்குது, நம்ம வந்து ரியல் டைமண்டும் இருக்குது. இப்போ ஒரு முதலீட்டு பர்பஸ்க்கு நம்ம வாங்குறோம்னா எந்த டைமண்டு பெஸ்ட்டு? ஒரு லக்ஸரி தாட் ப்ராசஸோடு வாங்குறோன்னா எது பெஸ்ட்?
நேச்சுரல் டைமண்ட் தான் இருக்கிறதுலே பெஸ்ட். ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நேச்சுரல் டைமண்ட் தான் இருக்கணும். எதுவுமே ஒரு மேன்மேடாக எது பண்ணாலுமே இன்றைக்கி 10 பேர் பண்ணுறாங்கன்னா அதில் லாபம் ஜாஸ்தி வந்தோன்னே 30 பேர் பண்ணுறாங்க, இன்னும் வந்ததுன்னா 100 பேர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு 100 பேர் பண்ணுற ஐட்டமாக இருந்தோன்னா அது விலை ஆட்டோமேட்டிக்காக சரிஞ்சிடும். ஸோ ஆனால் நேச்சுரல் டைமண்ட் அந்த மாதிரி இல்லை. நீங்கள் உங்களுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி இருந்தாலும் இவ்வளோ மைண்ட் பண்ண முடியும்னா இவ்வளோ தான் மைண்ட் பண்ண முடியும். உங்களுக்கு டிமாண்ட் வேணாலுமே இவ்வளோ தான் மைண்ட் பண்ண முடியும். அதை மைனிங் ஸ்டாப் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். ஸோ எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா நேச்சுரல் டைமண்ட் தான். ஒரு பொழுதுபோக்கு ஒரே ஒரு டைமண்ட் வாங்கணும் போடணும், ரொம்ப நாளாக ஆசை, ஏதோ ஒரு பரவாயில்ல செலவாக எடுத்திங்கன்னா Synthetic diamond is okay. But இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ரியல் டைமண்ட் தான் கரெக்ட்.
தங்கத்தை பொறுத்தவரையில் ஹால்மார்க்கிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹால்மார்க்கிங் இருந்தது அப்படின்னா எந்த கடையில் கொடுத்து எந்த கடையில் வேணாலும் வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான தகவல் சொன்னீங்க. இப்போ டைமண்டை பொறுத்தவரையில் நேச்சுரல் டைமண்டுக்கும் லேப் கிரவுண்ட் டைமண்டுக்கும் வித்தியாசத்தையே நம்ம கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றாங்க. இப்போ இது வந்து கடைக்காரங்களே இப்படி சொல்கிறாங்க. இப்போ நம்ம மாதிரியான வாடிக்கையாளர் போகும்போது நம்மளால் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, எது வந்து நேச்சுரல் டைமண்டுன்னு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது?
ஒரு 40-45 வருஷம் முன்னால் வந்து அமெரிக்கன் டைமண்ட் வந்தது. அதுக்கும் அப்படி தான் சொன்னாங்க. பார்த்தா எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு மிஷின்குள்ளே வச்சா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதை ஜர்கான் அமெரிக்கன் டைமண்ட் வர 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 அது பார்க்குறதுக்கு எப்படின்னு எல்லாரும் கற்றுக்கிட்டாங்க. கடை நகைக்கடையாரில் பார்த்தா இது ஒரு 2 செகண்ட்ஸ் சொல்லிடலாம், இது வந்து டைமண்ட் இல்லாட்டி இது அமெரிக்கன் டைமண்ட். அப்புறம் மோசனைட்டுன்னு சொல்லி ஒன்று வந்தது. ஆல்மோஸ்ட் சேம் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் எல்லாம் சேம், ஒன்லி ஹார்ட்னஸ் மாத்திரம் தான் டிஃப்ரென்ஸ் ஆகுது. அது ஹார்ட்னஸ் வந்து ஒரு பென் மாதிரி இருக்குது, அதை போட்டு ஸ்க்ராட்ச் பண்ணால் தான் அது தெரியும். ஸோ ஒரு ஒரு காலகட்டத்துலேயுமே ஏதோ ஒரு ஸ்டிமுலண்ட், ஒரு டைமண்டுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் இது வந்து வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் ஒரு அதோட லைஃப் ஸ்பேன் வந்து இன்னும் ஒரு 3 வருஷமோ 4 வருஷமோ அதுக்கப்புறம் கம்மியாயிடும். இதே மாதிரி தான் சிந்தட்டிக் டைமண்டும். ஃபஸ்ட்டு வரும்போது அதை டிடெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து 1 கோடி ரூபாய் ஒரு மிஷின். இப்போ நாங்கள் லாஸ்ட்டாக வாங்கின மிஷின் வந்து 4 லட்ச ரூபாய் ஒரு சிந்தட்டிக் டைமண்ட் செக் பண்ணுறது. என்ன கேட்டிங்கன்னா ஒரு 5 வருஷத்தில் ஒரு பென் மாதிரியே வந்துடும் நீங்கள் சிந்தட்டிக் டைமண்டும் நேச்சுரல் டைமண்ட் செக் பண்ணுறதுக்கு. ஸோ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக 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 நம்மளுக்கு தேவை இருக்குதுன்னா automatic technology will keep inventing things for us. So
Sir, இப்போ டைமண்டுனாலே வந்து ஸோ ப்ரிஷியஸ் இல்லையா? இப்போ கோல்டை விட டைமண்ட் வந்து ரொம்ப ப்ரிஷியஸ் மெட்டல் அப்படின்னு. இப்போ கோல்டு வெர்சஸ் நம்ம டைமண்ட் எடுத்துப்போம். எது வந்து ஒரு இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது பெஸ்ட்டான investment?
gold is 100% best investment.
Why?
ஏன்னா ஸ்டாண்டர்டைசேஷன் இருக்குது. நீங்களே சொன்னீங்க ஒரு ஹால் மார்க்கிங்க்கு கோல்டு இருக்குது. ஆனால் டைமண்டுக்கு இன்னும் ஒரு ஹால் மார்க்கிங் சிஸ்டமே கொண்டு வர முடியாது. ஏன்னா ஒரு நேச்சுரல் ஸ்டோன் அது. இப்போ நீங்கள் ஒரு மார்பிள் தான் வாங்குறீங்க. ஸோ இங்கே ஒரே மார்பிள் ஒரே இடத்துலையே ஒரு லாட் பார்த்தீங்கன்னா ஒரு ரேட் சொல்லுவாங்க, இன்னொரு லாட் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரேட் சொல்லுவாங்க. ஏன்னா இது natural stone. Natural stone standardisation is not possible. அதே மெட்டலாக இருந்ததுன்னா அதை உருக்கி அதை சுத்தப்படுத்தி அது பண்ணலாம். இது எப்படி வருதோ அது மேக்ஸிமம் என்ன பண்ணணும், பட்டை தீட்ட முடியும், அவ்வளோதான். அதுக்கு பட்டை தீட்டின அப்புறம் அதை டைமண்ட் ஜுவல்லரியாக செட் பண்ணி தான் கொடுக்க முடியும். அதே கோல்டு அப்படி இல்லை. கோல்டு வந்து ரிஃபைன் பண்ணலாம், 100% பியூரிஃபிகேஷன் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். 18 கேரட் பண்ணலாம், 22 கேரட் பண்ணலாம், நம்மளுக்கு எப்படி தேவையோ அதை மாதிரி பண்ணலாம். அண்ட் அக்செப்டன்ஸ் ஆஃப் கோல்டு. நீங்கள் ஒரு சின்ன கடையில் நீங்கள் ஏதோ ஒரு கிராமத்தில் நீங்கள் போய் நகை கடை இருக்குன்னு நான் போய் கோல்டு கொடுத்தா அவங்க வாங்கிப்பாங்க, உங்களுக்கு கேஷ் கொடுப்பாங்க. அதே டைமண்ட் தான் அந்த மாதிரி பண்ண முடியாது.
சார், இப்போ இந்தியாவில் வந்து கோல்டுக்கான ஒரு டிமாண்ட் அதிகமாக இருக்குன்றதை பார்க்குறோம். இப்போ ரெண்டாவது அக்செப்டட், அது எவ்ரிவேர் குளோபலாக வந்து அக்செப்டட். கோல்டு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனாக எல்லாருமே நினைக்கிறாங்க. அதுக்கான வேல்யூன்றது வந்து எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு. இப்போ டைமண்டை பொறுத்தவரையில் இந்தியா இல்லாமல் மற்ற நாடுகளில் எங்கே சார் அதுக்கான வேல்யூன்றது அதிகம்?
யுஎஸ், யூரோப், ஜப்பான் எல்லா இடத்துலையுமே நல்ல வரவேற்பு இருக்குது டைமண்டுக்கு. அதுவும் அந்த சாலிட்டர்ஸ் ஒரு ஒரு கல்லுமே ஒரு கேரட்டுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே விரும்பி டெய்லி போடுற மாதிரி அவங்க யூஸ் பண்ணுறாங்க அவங்க. ஸோ எங்கெங்கே ரிச்சர் கண்ட்ரிஸ் அங்கே எல்லாமே டைமண்ட் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மன்னர்கள் அந்த காலத்துலேருந்தே டைமண்ட், ஃபஸ்ட்டு டைமண்ட் கண்டுபிடிச்சதே இந்தியன்ஸ் தான். கோல்கொண்டாவில் தான் கண்டுபிடிச்சாங்க. அதை எப்படி பட்டை தீட்டினாங்க இந்தியன்ஸ் தான் அதை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னால் யூரோப்பியன்ஸுக்கும் அமெரிக்கன்ஸுக்கும் அவங்க டைமண்ட் என்ன என்னன்னே தெரியாது. இந்தியன்ஸ் நம்ம தான் வந்து அவங்களுக்கு சொல்லியே கொடுத்தோம், டைமண்ட்னா இது, இதோட ஹார்ட்னஸ் எவ்வளோ, அதை இப்படி தான். ஒரு வேளை அவங்க யூரோப்பில் டைமண்ட் கண்டுபிடிச்சாங்க கூட அதை ஏதோ கல்லு தூக்கி வெளியே போட்டிருப்பாங்க. இந்தியன்ஸ் தான் அதை கண்டுபிடிச்சி அதோட மதிப்பை என்னன்னு சொல்லி உலகத்தையே காட்டினாங்க.
அதுக்கு ஒரு உதாரணம் வந்து கோஹினூர் வைரம்.
Coin exactly.
Sir, இந்த ஒரு லாஸ்ட் 40 இயர்ஸில் வந்து இப்போ தங்கத்துக்குடைய மதிப்பு அப்படின்றது அதுக்கான டிமாண்டுன்றது ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்க முடியுது. அந்த மாதிரி ஏன் வந்து டைமண்டுக்கு நடக்கலை? அதுக்கு என்ன ரீசன்
டைமண்டோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் கோல்டை மேட்ச் பண்ண முடியாது. இப்போ ஒரு 70% கோல்டு ஒரு 10 வருஷம் முன்னால் இருந்துச்சுன்னா இப்போது 30% டைமண்ட் இருக்குன்னா இப்போ வந்து ஒரு 35% அண்ட் 65% கோல்டாக இருக்குது. ஆனால் கோல்டோட டிமாண்ட் எப்போவுமே அடிக்கவே முடியாது. ஏன்னா ஒரு 3 கஸ்டமர் வந்து டைமண்ட் வாங்குறாங்கன்னா ஒரு 6-7 கஸ்டமர் வந்து கோல்டு வாங்குவாங்க. ஸோ எப்போவுமே கோல்டோட மோகம் குறையாமல் எப்போயுமே ஜாஸ்தி தான் இருக்கும்.
சார்? இப்போ டைமண்டில் ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இப்போ அவர் என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறார்?
ஃபஸ்ட்டு வந்து 4 C's இருக்குது. அது வந்து அதோட கலர் என்ன கலர்னு சொல்லி பார்க்கணும். ஒயிட்டாக இருந்ததுன்னா விலை ஜாஸ்தியாக இருக்கும், எல்லோ கலராக இருந்ததுன்னா விலை கம்மியாக இருக்கும். அடுத்தது வந்து கிளாரிட்டி. கிளாரிட்டின்னா அது ஏதாவது புள்ளி இருக்கா, ஏதாவது ஸ்பாட்ஸ் இருக்கா, கருப்பு புள்ளி இருக்கா, வெள்ளை புள்ளி இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க, தோஷம்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கணும். அடுத்தது வந்து அதோட சைஸ், அது 1 சென்ட்டாக இருக்கா, இல்லாட்டி 2 சென்ட்டாக இருக்கா, இல்லாட்டி 1 கேரட்டாக இருக்கா, இது எல்லாமே பார்த்து தான் வாங்கணும். நீங்கள்
இப்போ ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸஸ்க்காக டைமண்ட் வாங்குறாருன்னா இப்போ அவர் வந்து டைமண்ட் ஜுவல்லரியாக வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை வந்து லூஸில் டைமண்ட் வாங்குறது பெஸ்ட்?
லூஸில் டைமண்ட் வாங்கினீங்கன்னா நீங்கள் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நீங்கள் ஒரு சின்ன பேப்பரில் தான், இங்கே ஒரு சின்ன பாக்கெட்டில் தான் நீங்கள் வைக்கணும்.
ப்ராப்ளம் வித் டைமண்ட் என்ன, ஒரு டைமண்ட் இன்னொரு டைமண்ட் டச் ஆச்சுன்னா ஸ்க்ராட்ச் விழும். அது ஸ்க்ராட்ச் விழுந்ததுன்னா உங்களுக்கு அதோட மதிப்பு குறையும். ஸோ எப்போவுமே லூஸ் டைமண்டாக இருக்கிற பதில் நீங்கள் ஜுவல்லரியாக வச்சுக்கிறது நல்லது.
இப்போ கலர் டைமண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன சார்?
கலர் டைமண்ட் வந்து இப்போது ஒரு அது ஒரு ஃபேன்சி பிங்க் டைமண்ட்னு இருக்குது. அது ஆஸ்திரேலியாவில் தான் கிடைக்குது. ஆர்கைல் டைமண்ட்ஸ் அவங்க அந்த மைனில் தான் கிடைக்குது. ஸோ உலகத்தில் ஒரே ஒரு இடத்துல தான் அந்த பிங்க் டைமண்ட் கிடைக்கிறதுனால அதோட வேல்யூ ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு வேளை நாளைக்கு அந்த மைனில் இன்னொரு மைன் கிடச்சுன்னா அது ப்ரைஸ் பாதி ஆகிடும். ஸோ இது ஒரு ஃபேன்சி. இப்போ ஒரு எல்லாரும் நம்ம ஒரு ஹோண்டா காரோ இல்லாட்டி ஒரு மாருதியோ ஓட்டுறோன்னா, இன்னொருத்தர் மாத்திரம் அந்த லாம்போகினி வச்சுருக்காருன்னா அதோட ஒரு கிரேஸ் தான் அது. எத்தனை காலம் அதை ஓடுமோ அது தெரியாது. But it is not for ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு இல்லை. அது டைமண்ட் வந்து ஒரு நார்மல் டைமண்ட் ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், நல்லா ஷைன் ஆகும். அது ஒரு பிங்க் டைமண்ட் நீங்கள் போட்டிங்கன்னா அதை பிங்கோ இல்லாட்டி எல்லோ டைமண்ட் தான் வாங்கினு வச்சு விலை ஜாஸ்தி தான். பட் அது ஆல்ரெடி உங்களுக்கு கிட்ட ஒரு நிறைய டைமண்ட் நெக்லஸ் இருக்குது, நிறைய டைமண்ட் ரிங் இருக்குது. அது பத்தாவது ஒன்று 11ஆக இருந்தால் இது பரவாயில்ல, not first one.
இப்போ நம்ம மக்களை பொறுத்தவரையில் பெஸ்ட்டு எங்கே கிடைக்கும் அப்படின்றது தான் எல்லாருக்கும் வரக்கூடிய கேள்வி. இப்போ வந்து பெஸ்ட்டு கோல்டு எங்கே வாங்கலாம் அப்படின்னு பேசும்போது நிறையா பேர் வந்து பெஸ்ட்டு கோல்டு வந்து சிங்கப்பூரில் இருக்கும், இல்லை துபாயில் இருக்கும், அந்த கலரே நல்லாயிருக்கும் அப்படின்லாம் பேசுவாங்க. அதே மாதிரி இப்போ டைமண்டை பொறுத்தவரையில் நம்ம இந்தியாவில் எங்கேயும் டைமண்ட் இருக்க மாதிரி நமக்கு தெரியல. இப்போ வந்து நம்ம இம்போர்ட் தான் பண்ணுறோம் அப்படின்னா எங்கேருந்தெல்லாம் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம், பெஸ்ட்டு டைமண்ட் அப்படின்றது எங்கே கிடைக்குது?
பெஸ்ட் டைமண்ட் இப்போ டைமண்ட்லேயே ரெண்டு இருக்குங்க. ஒன்று வந்து மைன் பண்ணுறது, இன்னொன்று வந்து கட் பண்ணுறது. So best diamonds in the world இப்போது ரஷ்யாவில் இருக்குது, சைபீரியாவில் இருக்கிற mine. So the best diamonds in the world. அதுக்கப்புறம் போட்ஸ்வானா அண்ட் நமீபியா ஆஃப்ரிக்காவில் இருக்குது, அண்ட் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்குது, அப்புறம் கனடாவில் இருக்குது, அண்ட் ஆஸ்திரேலியாலாம் இருக்குது. பட் இருக்கிறதுலே பெஸ்ட்டு வந்து ஆஃப்ரிக்கா, போட்ஸ்வானா அண்ட் நமீபியா. இதுதான் உலகத்திலே பெஸ்ட் டைமண்ட்ஸ் மைன் பண்ணுறது. இப்போ அந்த டைமண்டை ஒரு வாட்டி மைன் பண்ணிவிட்டு பட்டை தீட்டணும். அது பட்டை தீட்டுறது வந்து India is the best place to polish diamonds. இந்தியாவோட பெட்டர் நாடு எங்கேயுமே இல்லை ஃபார் பாலிஷிங் டைமண்ட்ஸ்.
ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி அப்படின்லாம் நம்ம பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது.
இதுலேயும் நிறைய குவாலிட்டி இருக்குது. ஏன்னா அந்த கட்லேயும் நீங்கள் நல்லா கட் பண்ணிங்கன்னா அந்த பூரிப்பு ஜாஸ்தியாக வரும். அதே கலர் வெள்ளையாக இருந்ததுன்னா பூரிப்பு ஜாஸ்தி வரும். அதே அதில் உள்ள ஏதாவது புள்ளி எதுவுமே இல்லைன்னா அதுக்கும் உங்களுக்கு பூரிப்பு ஜாஸ்தி வரும். ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்து தான் அது ஃபஸ்ட் குவாலிட்டியாக, செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி நம்ம சொல்கிறது.
சார், இப்போ டைமண்டை பொறுத்தவரையில் நிறைய பர்பஸஸ்க்காக வாங்குவாங்களே சார். ஒன்று வந்து அது லக்ஸுரி ப்ராடக்ட்டு, இன்னொரு பார்த்தோன்னா இதுலேயுமே சென்டிமெண்ட் இருக்குது.
ராசி.
இப்போ வந்து ராசி பலன்களை பொறுத்து அவங்க வந்து இந்த கலரில் நீங்கள் வந்து டைமண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிம்பாங்க. அப்புறம் தோஷம் கழிக்கிறதுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த சென்டிமெண்ட் பேஸ்டாக டைமண்டை வாங்குறது அப்படின்றது உண்மையாலே ஒர்க் ஆகுதா, இல்லை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுடைய டேக் என்ன?
எல்லா கல்லுக்குமே ஏதோ ஒரு பவர் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஏன்னா நான் என்ன நம்புகிறேன்னா, ஏன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. ப்ளூ சஃபயர் வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் ஸ்டோன். ஒரு வாடிக்கையாளர் வந்து எங்களுக்கு ப்ளூ சஃபயர் வேணும்னு சொல்லி ஏதோ அஸ்ட்ராலஜி சொன்னதுக்காக வாங்கின்னு போனாங்க. எங்கள் அப்பா கொடுக்கும்போதே சொன்னார், இது ரொம்ப பவர்ஃபுல் ஸ்டோன், நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் வந்து கேட்டு அப்புறம் நீங்கள் எடுத்துன்னு போங்க சொன்னாங்க. இல்லை இல்லை, எங்களுக்கு அஸ்ட்ராலஜி நான் கன்சல்ட் பண்ணியாச்சு, இது கரெக்டான ஸ்டோனு, எங்களுக்கு இதுதான் வேணும்னு சொல்லி சரி கொடுத்தோம். அடுத்த நாள் காலையில் கடை திறக்கிற முன்னாலே அந்த கஸ்டமர் அங்கே உட்காந்துருக்காங்க, ஏன்னா அந்த ஸ்டோன் எனக்கு வேண்டாம், எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லி. ஸோ ஒரு ஒரு கல்லுக்குமே ஒரு ராசி இருக்குது, ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ அந்த எனர்ஜி நம்ம வந்து அந்த அஸ்ட்ராலஜி மூலமாக நம்ம பார்த்து அதை கணிச்சு அதை யூஸ் பண்ணால் ஒரு ப்ளஸ் தான் வரும், மைனஸ் வராது.
பொதுவாக அஸ்ட்ராலஜர்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு தான் வாங்கிட்டு போகிறாங்க இல்லையா?
அஸ்ட்ராலஜிக்கல் பர்பஸாக இருந்ததுன்னா, உங்களுக்கு ஃபேன்சியாக லக்ஸரியாக வாங்கினேன்னா அது யாரும் கேட்கவே தேவையில்லை.
Thank you sir, thank you so much.
Thank you, thank you, thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.